ஆறு மணி ஆயிடுச்சுமா.
அதுக்கு தான் நான் டீப்பு நீ எத்துன்னு வான்னேன். அப்படியே கை வச்சுன்னு வராங்க. கை டீப்புன்னு எத்துன்னு வாம்மா, இங்கேயே பால் கறந்து எத்துன்னு போடுவேன், பொறுமையாக கூட ஓட்டின்னு போகலான்றான். அப்படியே வராங்கடா, சொல்லிட்டு வரான்.
டைமு தான் ஆயிடுச்சு. அப்புறம் எங்க
நீ மூணு டைம் ஆயிடுச்சுன்னா உடனே கறந்து எடுத்துன்னு இப்படியே ஊற்றிட்டு இப்படியே வரலாம்.
எங்கே போய் ஊற்றுறது? அங்கே தான்
அங்கே தான் எடுத்துன்னு போகலாம். நாங்கள் அதுக்குள்ளே பொறுமையாக ஓட்டின்னு வருவோம். இவங்க வீட்டுக்கு போய் கட்டி கறந்து ஒரு ஒரு செடி நல்லா கேங்கு பெருசாக இருக்குது.
ரெண்டு குச்சிக்குது பாருங்க.
அதான் ரெண்டு குச்சிக்கத்துல நல்லா பெருசாக இருக்குது.
ஆ
நாலு குச்சி அஞ்சு குச்சி இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன.
இதுதான் அவங்க சொல்கிறது, கேங்கு பெருக்காது, பிடுங்கிட்டாக்கா தெரிஞ்சிச்சா அப்புறம் நம்ம பிடுங்கிறது தெரியாது. ஆமான்னு பிடுங்கி போடுவாங்க,
ஆமாம்.
அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
ஐயோ பாதி பாதியாக ஓட்டிக்கிறாங்கடா. கிலோ நாற்பது ரூபாய்னா கொடு.
ம் நாற்பது ரூபான்னு வாங்க மாட்டேன்றாளுங்க.
ஏய் திருவண்ணாமலை ரேட்டு அதிகம். நான் கேட்கற போட்டேன் அடிக்கிற வெயிலில் சாப்பாடு தேவையிலே விற்றுன்னு இருந்தான்.
அதே ரேட்டு தான்.
ஆ அடிக்கிற வெயிலில் பாப்பாவோட தெருவில் விற்றவங்கிட்ட வாங்க தெரியாது, கேட்க தெரியாது வர. அது சொல்கிறாளுங்க வேறு ஊர்லேயே வந்து ஊர்லேயே இரு அந்த கம்மியாட்டு தான் அந்த கேட்க கம்மியாட்டி காணாம என்ன பண்ணுறது?
இந்த வெங்காயக்காரன் வந்தாருன்னா அவர்கிட்ட கேட்டேன்.
அவர்கிட்ட அப்படியே கொடுத்துடலாம்.
அது அந்த கண்ணிட்டி போய் அங்கே போய் காவாயில் பற்றி
அது கம்மியாட்டு தான் காணாம அந்த கேவனை நல்லா கேது அவங்ககிட்ட ஒரு பத்து கிலோ கொடுத்துடலான்னு பார்த்ததுக்கு தான் அவனை காணாம. ஏன் ஊற்றிக்கிட்டு போய் ஊர் ஊர்லேயே கொண்டாந்து விற்கிறாங்க அப்படின்றாளுங்க அவளுங்க.
கம்மியாக போயிட்டு
இருபத்தஞ்சி ரூபா தான், முப்பது ரூபா தான் கொடுக்குறேன் மீன் அப்படி சொல்கிறேன்.
ஒரு அநியாய வேலைக்கு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க?
கொல்லி கொல்லிக்கு எங்கன்று இருபத்தஞ்சி ரூபானே நீ கொடுக்கலாம்.
அநியாய வேலைக்கு கேட்டால் அவன் கொடுப்பான், அவன் வாங்குவான். நம்ம வீட்டு இது வந்தால் போட்டு அதுக்கு எதுவும் பண்ணலையா? சும்மாவா வச்சு சும்மாவா இது பண்ணுறான்.
இது எம்மா பேர் எம்மா பேர்
எதுக்கு? ம்
ஓசில் கொடுக்குறோம்.
ம் ம் கொடுப்போம் ஓசல். அப்போ அந்த ஐநூறுரூபா கழிச்சு சொல்லு, ஓசலில் கொடு.
இதெல்லாம் சும்மா சும்மா.
மாத்திரம் பிடிங்கிட்டு இருக்கிறீங்க.
கொடுக்குறது
நீ இருக்கும்போதே பிடுங்க தான், நீ போன பிறகு ரெண்டே குச்சி தான் பிடுக்குறாங்க.
மூணு குச்சி பிடிங்கிட்டோம். அப்பா பண்ண பார்த்து மூணு குச்சி நாலு ஐயா அஞ்சு குச்சி பிடிங்கிட்டோம் ரேக்கா. அப்பா பண்ண பார்த்து அஞ்சு குச்சி பிடிங்கிட்டோம். இன்னும் நிறைய கிடக்குது. நம்ம ஊர் ஆளுங்க சும்மா
சைடில் அடிக்கிறாங்க, அப்படி முடிஞ்சிது பாரு.
போட்டு
அவன் வாங்குறவங்கன்னா இப்படி கேட்டுக்கிட்டு போகிறான்.
கிடக்குது.
ஆனால் நல்லா இது சாஃப்டாக இதுவாகுதாங்கட்டு.
மோசியாக இருக்குதுல்ல,
எது தக்க ஓடி போகல, தக்க ஓடி போனால் தான் நல்லா இருக்காது. பிஞ்சிக்கிங்க
தூக்கி எடுக்குது. காலையில் வந்து பிடிங்க ஆஞ்சி எடுத்து போடலான்னு பார்த்தேன். பிடுங்கிறதுக்கு மண்ணு தள்ளிட்டு பிடுங்கிறதுக்கு மண் கஷ்டமாக இருக்குது.
நோண்டிட்டு நோண்டிட்டு பிடுங்கினா ஈஸியாகுது.
சுற்றி மண்ணு பறிச்சுட்டு பிடுங்க.
அப்படியே அது எதனா குச்சி மாதிரி எதனா எடுத்துகிட்டு வந்துட்டு வலுவா அது செதுக்கி வைப்பாங்க பாருங்க, இந்த கடப்பாறை மாதிரி லைட்டாக அந்த மாதிரி செதுக்கி ஒன்று குச்சியாக எடுத்துன்னு வந்து சுற்றி நோண்டிட்டு நோண்டிட்டு பிடுங்கினா கேங்க உனக்கா.
வியாபாரி வந்து நிற்கிற மாதிரி இவன் இன்னும் அவங்க கிளம்பு.
ரேகா
நீ போ, இல்லைன்னா நாங்கள் வரோம்.
அப்பா தண்ணி தந்தாங்களே, ஏது எங்கே அந்த தேனு?
அது வண்டியில் இருக்குது பாரு.
வண்டியில் இருக்குது பாரு.
கேங்கன்னா அதை வெட்டுற பாரு, அந்த மாதிரி இருக்கணும் பெருசாக. இந்த மாதிரி இருந்தால் நல்லா ரேட்டு போகும்.
முதல் இது தூக்கின்னு போக முடியாது போல இருக்குது.
சைக்கிளில் தானே வைக்க போகிறோம்.
சைக்கிளில் கேரியர், சின்ன கேரியர் வச்சு யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க.
நீ நில்லு, நான் போய் வச்சுன்னு வரேன். ஆ
செருப்பாடுவா என்ன?
போட்டா பிடிச்சி வீட்டுக்காரங்க.
விட்றியண்ணா, நான் போய் செருப்பு போட்டுனா ரெண்டு.